இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்காக எங்களுடைய நியமன குழு ஒன்றை சென்ற மத்திய செயற்குழு கூட்டத்திலே 11 பேர் கொண்ட நியமனக்குழு ஒன்றை நியமித்திருக்கிறோம். அந்த நியமனக்குழு இன்னும் 2-3 நாட்களிலே கூடி யார் யாரை எங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்தப் போகிறோம் என்கின்ற முடிவுகளை நாங்கள் எடுப்போம். தேவை ஏற்பட்டால் அதற்கு பிறகும் ஒரு கூட்டத்தை கூட்டி இறுதி முடிவுகளை நாங்கள் எடுப்போம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் சின்னத்திலேயும் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்கின்ற முடிவை எடுத்திருக்கிறோம். திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலேயும் அம்பாறை தேர்தல் மாவட்டத்திலேயும் தமிழ் பிரதிநிதித்துவம் ஒரு உறுப்பினர், ஒரு மாவட்டத்திலே ஒரு உறுப்பினர் மட்டுமே வருவதற்கான சாத்தியம் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அந்த இரண்டு மாவட்டங்களிலேயும் மட்டும் வேறென்ன விதமாக மற்றவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டை எய்தி அவர்களுடைய வேட்பாளர்களையும் எங்களுடைய வேட்பாளர்கள் பட்டியலிலே சேர்த்து போட்டியிடுவதை பற்றி அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். வடக்குக்கு கிழக்குக்கு வெளியேயும் போட்டியிடுவதா இல்லையா என்கின்ற தீர்மானமும் எங்களுடைய முதலாவது கூட்டத்திலே நாங்கள் எடுப்போம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் சின்னத்திலேயும் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்கின்ற முடிவை எடுத்திருக்கிறோம். புதியவர்களுக்கு, இளையவர்களுக்கு, ஆற்றல் உள்ளவர்களுக்கு, விசேடமாக பெண்களுக்கு பெண் பிரதிநிதித்துவம் ஏற்படுகிற வகையிலே எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்றும் எங்களுக்கு தெரிந்த பிறகு ஆட்சி அமைக்கிறவர்களோடு நாங்கள் நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்துவோம். எங்களுக்கு கிடைக்கிற ஆசனங்களையும் அவர்களுக்கு கிடைக்கிற ஆசனங்களையும் நாங்கள் அவதானித்து அதற்கேற்றவாறு நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம். சரியான முயற்சிகளை எடுக்கிற அரசாங்கத்துக்கு அந்த சரியான ஒவ்வொரு முயற்சிக்கும் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம்.